என் தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். என் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உலகெங்கும் உள்ள அன்பு தமிழ் சொந்தங்களே, வாங்க, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ தான் இது. என்னை போல எத்தனையோ சின்ன சின்ன யூடியூபர்ஸ் இருப்பீங்க. அவங்க அனைவருக்கும் ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு பதிவு தான், காணொளி தான் இது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு தேவைப்படுறது, நம்ம எவ்வளவு தான் ஓடுனாலும் நம்மளை உந்தி தள்ளுறதுக்கு ஒரு தூண்டுகோல் தேவைப்படுது. அந்த தூண்டுகோலாக நீங்கள் எது நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்லை, இந்த பதிவை நீங்கள் தூண்டுகோலாக நினைத்து கொண்டாலும் பரவாயில்லை, எனது பணி தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். விதைத்து கொண்டே இருப்போம். எங்காவது என்றாவது எங்காவது ஒன்று இரண்டு செடிகள் முளைக்கத்தான் செய்யும் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து விதைத்து கொண்டே இருப்போம் என்ற நம்பிக்கையில் விதைக்கிறேன். ஒரு பறவை ஒரு மரத்தின் கிளையின் மீது அமரும்போது அது எப்பொழுது வேண்டாலும் முறிந்து விடலாம் என்ற பயத்தோடு அமருவதில்லை. ஏன் தெரியுமா? அது நம்புவது அதன் கிளைகளை அல்ல, தனது சிறகுகளை. கால்கள் நனையாமல் கூட கடலை கடந்தவன் உண்டு. ஆனால் கண்கள் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவன் கிடையவே கிடையாதுங்க. உங்களை விமர்சிப்பவர்களை பற்றி கண்டுகொள்ளவே கண்டுகொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் உங்களை பற்றிய வதந்திகள் மட்டுமே ஒழிய உங்களது வலிகள் தெரியாதவர்களுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கவிஞர் வந்து நா. முத்துக்குமார் அவர்கள். அவர் வந்து சொந்தத்தை பற்றி, தனது சொந்த தம்பியை பற்றி ஒரு கவிதை ஒன்று சொல்லியிருந்தார். அது மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அணிலாடு மூன்றில் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட புக்கு. அந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்காரு, நான் மலர்ந்த தொப்புள் கொடியின் இன்னொரு பூ நீ, நான் மலர்ந்த தொப்புள் கொடியின் இன்னொரு பூ, என் உதிரத்தின் பங்காளி, என் உதிரத்தின் பங்காளி, வேற்றொருவன் என்றாலும் என் உருவத்தின் மாற்றொருவன், நான் உண்ட மிச்சப்பாலின் ருசி அறிந்தவன், அதனால் என் பசி அறிந்தவன், என் நாணயத்தின் இன்னொரு பக்கம் அவன், துக்கத்தில் என்னை தாங்கும் தூண், சக ஊன் என் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உறவுகளை பற்றிய ரொம்ப இணக்கமான, மனதுக்கு நெருக்கமான இணக்கமான கருத்து இது. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே ஒவ்வொரு குழந்தைங்கள தான் பெற்று வச்சுருக்கோம் நம்ம. ரொம்ப அதிக ரொம்ப வந்து காண கிடைக்காததான் ஒரு வீட்டில் 2 குழந்தைங்கள் 3 குழந்தைங்கள் இருக்கிறதெல்லாம். இன்றைக்கி எல்லா வீடுகளையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைகள் தான் இருக்காங்க. இது எதற்காக இந்த கவிதை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நாளைக்கு அவங்க எதிர்கால தலைமுறைக்கு தெரியணும், சொந்தம்னா என்ன, பங்காளி பாசம்னா என்ன, அக்கா தங்கை உறவுன்னா என்ன, தாய் மாமன் சீருனா என்ன, தாய் மாமன்னா யார், சித்தப்பான்னா யார், பெரியப்பான்னா யார், எல்லா உறவுகளை பற்றிய புரிதலுமே புத்தக வடிவத்தில் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அதற்கான ஒரு சின்ன பதிவு தான் இந்த கவிதை நான் போட்டது. எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.